தமிழகத்தில் பல லட்சத்திற்கும் மேற்பட்ட யூடியூப் சேனல்கள் இருந்தாலும் அதில் 70% அரசியல் சார்ந்த சேனல்களாகவே இருக்கும். அந்த சேனல்களில் 80% சேனல்கள் ஆளும் மற்றும் ஆண்ட கட்சிகளின் கைக்கூலிகளாக செயல்படுவது யாவரும் அறிந்ததே. மீதமுள்ள சேனல்கள் மேற்கூறிய ஆளும் மற்றும் ஆண்ட கட்சிகளின் கைக்கூலிகளாக செயல்படும் சேனல்களில் பரப்பப்படும் வதந்திகளை உள்வாங்கிக் கொண்டு அப்படியே வாந்தி எடுப்பதுதான் அவர்களின் அசாத்திய திறமை. இப்படிப்பட்ட கொத்தடிமை கைக்கூலிகளையும் மீடியா போர்வையில் இயங்கும் புரோக்கர்களை கையில் வைத்துக் கொண்டு தேசிய முற்போக்கு திராவிடக் கழகத்திற்கு எதிராக பின்னப்படும் சூழ்ச்சிகளில் சிலவற்றை உங்கள் பார்வைக்கு இந்த வீடியோவில் வெளிச்சம் போட்டு காட்டுகிறோம். தேமுதிகவின் பேரம் பற்றிய குற்றச்சாட்டை காண்போம். கேப்டன் விஜயகாந்த் தனது திரைத்துறையில் 150ற்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். அவரின் சம்பளம் இன்றைய முன்னணி நடிகர்களைப் போல 100 கோடி 200 கோடிகளில் இல்லாவிட்டாலும் அன்றைய காலகட்டத்தில் ரஜினி மற்றும் கமலுக்கு அடுத்தபடியான சம்பளம் பெறும் உச்ச நட்சத்திரமாக விளங்கினார். அதோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய சொந்த தயாரிப்பிலேயே பல படங்களை தயாரித்தார். அவர் தயாரித்த பெரும்பாலான படங்கள் மிகப்பெரிய வெற்றி படங்களாக அமைந்ததோடு அவருக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுத்தது. இப்படி திரைத்துறையில் அவர் சம்பாதித்த பணத்தில் சொத்துக்கள் வாங்கினார். அதில் முக்கியமானவை இன்று தேமுதிக தலைமையகமாக இருக்கும் கேப்டன் ஆலயம். கேப்டன் கோயம்பேட்டில் 26 கிரவுண்ட், அதாவது 1.4 ஏக்கர் பரப்பளவு கொண்ட இடத்தை வாங்கி தன் தாய் மற்றும் தந்தை பேரில் ஆண்டாள் அழகர் என்ற திருமண மண்டபத்தை தொடங்கினார். அந்த திருமண மண்டபத்தில் வருடம்தோறும் தன் சொந்த பணத்தில் பல ஆயிரம் ஏழை குடும்பங்களுக்கு திருமணத்தை நடத்தியுள்ளார். இன்று உச்ச நட்சத்திரங்களாக இருக்கும் பல நடிகர்களின் திருமண மண்டபங்கள் சென்னையிலும் தமிழ்நாட்டிலும் இருப்பது எத்தனை பேருக்கு தெரியும்? கேப்டனை போல இலவச திருமணங்களை தங்கள் திருமண மண்டபத்தில் நடத்தியுள்ளார்களா? இதை ஏன் யாரும் விவாதிப்பதில்லை? கேப்டன் 2005ஆம் ஆண்டு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை தொடங்கிய பின் பல அரசியல் நெருக்கடிகள் தரப்பட்டன. கேப்டன் விஜயகாந்திற்கு தரப்பட்ட நெருக்கடிகளில் ஒப்பிட்டு பார்க்கையில் இன்று தவெக தலைவர் விஜய்க்கு தரப்படும் நெருக்கடிகள் எல்லாம் ஒரு 10% என்றே கூற வேண்டும். மேம்பாலம் கட்டுவதற்காக அன்றைய கருணாநிதி தலைமையிலான அரசு கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் ஆண்டாள் அழகர் கல்யாண மண்டபத்தின் 16 கிரவுண்ட் பகுதியை இடித்து தள்ளியது. இழப்பீடாக 8 கோடியே 55 லட்சம் மட்டுமே கொடுக்கப்பட்டது. ஆனால் இடிக்கப்பட்ட மண்டபத்தின் மதிப்பு 100 கோடிக்கும் மேல் இருக்கும். இப்பொழுது இருக்கும் இடம் வெறும் 10 கிரவுண்ட் மட்டுமே. அந்த இடத்தில்தான் இன்று தேமுதிக தலைமையகமும் கேப்டன் ஆலயமும் அமைந்துள்ளது. கேப்டன் விஜயகாந்த் கட்சி தொடங்கிய ஆண்டு 2005ஆம் ஆண்டு. ஆனால் அவரின் கல்யாண மண்டபம் இடிக்கப்பட்ட ஆண்டு 2007ஆம் ஆண்டு.
ஆனால் அடிமை கைக்கூலிகளும் அரசியல் புரோக்கர்களும் கல்யாண மண்டபத்தை இடித்ததற்காகத்தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கட்சி தொடங்கியதாக பொய்யான குற்றச்சாட்டை சுமத்தி கொண்டுள்ளார்கள். கேப்டன் வாங்கிய அடுத்த முக்கியமான சொத்து செங்கல்பட்டு அருகே உள்ள மாமண்டூரில் 75 ஏக்கர் பரப்பளவில் 2001ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட ஸ்ரீ ஆண்டாள் அழகர் பொறியியல் கல்லூரி. இது கேப்டனின் நீண்ட நாள் கனவு. அதற்கு முக்கிய காரணம் நாம் தான் படிக்கவில்லை. அதனால் நிறைய சம்பாதித்தவுடன் கல்லூரி தொடங்கி பல ஏழை மாணவர்களை இலவசமாக படிக்க வைக்க வேண்டும் என்பதே. அவர் எண்ணியதைப் போலவே அவரின் ஸ்ரீ ஆண்டாள் அழகர் பொறியியல் கல்லூரியில் வருடம்தோறும் பல நூறு ஏழை மாணவர்கள் பயனடைந்தார்கள். ஆனால் இப்பொழுது கேப்டன் குடும்பத்திற்கு ஏற்பட்டுள்ள நிதி நெருக்கடியால் தனலட்சுமி சீனிவாசன் கல்விக் குழுமத்திற்கு ஸ்ரீ ஆண்டாள் அழகர் பொறியியல் கல்லூரி விற்கப்பட்டுள்ளது. இன்று வரை அதற்குரிய முழுமையான பணத்தை கேப்டன் குடும்பம் பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்ற தகவல் சமூக வலைதளத்தில் பரவுகிறது. இன்று ஆளும் கட்சியில் அமைச்சர்களாக உள்ளவர்களாலும் ஆண்ட கட்சியில் முன்னாள் அமைச்சர்களாக இருந்தவர்களாலும் பல கல்லூரிகள் நடத்தப்படுகின்றன. அதில் எத்தனை ஏழை மாணவர்கள் இலவசமாக பயன்பெறுகின்றன? இதையேன் யாரும் பேசுவதில்லை? 2019ஆம் ஆண்டு கொரோனாவால் உயிர் இழந்தவர்களை புதைக்க இடம் மறுக்கப்பட்ட பொழுது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உடனடியாக என்னுடைய கல்லூரியின் ஒரு பகுதியை ஒதுக்கித் தருகிறேன், அதில் வேண்டுமானால் புதைத்துக் கொள்ளுங்கள், அது மட்டுமல்ல என்னுடைய அலுவலகத்தையும் மருத்துவமனையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று கூறியதை மறந்துவிட முடியுமா? இதுபோல எத்தனை அரசியல் தலைவர்கள், நடிகர்கள் தங்களிடத்தை கொடுக்க முன்வந்தார்கள். இதையேன் யாரும் பெரிதாக விவாதிப்பதில்லை? கேப்டனின் மிக முக்கியமான சொத்து அவர் முதன் முதலில் வாங்கிய சாலிகிராமத்தில் உள்ள அவர் வாழ்ந்த மற்றும் இன்று கேப்டன் குடும்பம் வசிக்கும் வீடு. அந்த வீடு கூட 2021ஆம் ஆண்டு ஒரு வங்கியில் வாங்கிய கடனால் ஜப்தி நோட்டீஸ் வழங்கப்பட்டதைக் கண்டு தமிழகமே கலங்கியது. கேப்டனின் இன்றைய வீடு மிகவும் குறுகலான இடவசதியுடையது. கேப்டன் உடல் நிலையை கருத்தில் கொண்டும் கட்சிக்காரர்கள் மற்றும் பார்வையாளர்கள் வந்து செல்ல உகந்தவாறு போதுமான இடவசதியான இடத்திற்கு குடியேறுவதற்காக பூந்தமல்லியில் ஒரு பங்களாவை கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளாக கட்டிக்கொண்டு இருக்கிறார்கள். கடுமையான நிதி நெருக்கடியால் அந்த வீட்டை கட்டி முடிப்பதில் காலதாமதம். துரதிர்ஷ்டவசமாக கேப்டனால் அந்த வீட்டில் வாழ முடியாமலே போனது. கேப்டன் தன் குடும்பத்திற்கு சேர்த்த சொத்துக்களையே மக்களின் பயன்பாட்டிற்கு கொடுத்ததோடு மட்டுமல்ல, மதுரை விமான நிலையம் அருகே உள்ள 14 ஏக்கர் நிலத்தை நரிக்குறவர் இன மக்களுக்காக இலவசமாக கொடுத்தார் என்பதை மறந்துவிட முடியுமா? இன்று அந்த இடத்தின் மதிப்பு 100 கோடிகளுக்கும் மேல் இருக்கும். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு மாவட்டத்திலும் தன்னுடைய ரசிகர் மன்றத்தின் மேற்பார்வையில் இடமில்லாத ஏழைகளுக்கு இலவசமாக இடம் கொடுத்ததை ஏன் யாரும் பேசுவதில்லை?
நகராட்சியிலோ மாநகராட்சியிலோ ஒரு வார்டு கவுன்சிலராக இருப்பவர்களே கோடிக்கணக்கான பங்களாக்களில் வசிப்பதையும் பல லட்சம் மதிப்புள்ள கார்களில் வலம் வருவதை காணலாம். இப்படி இருக்க தன் கணவர் சம்பாதித்த பணத்தை மக்களுக்கு கொடுப்பதை தடுத்திருந்தாலே 100 அல்ல 1000 கோடிகளுக்கும் மேற்பட்ட சொத்துக்களோடு தன் பிள்ளைகளோடு சந்தோஷமாக திருமதி பிரேமலதா அவர்கள் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் தன் கணவரின் லட்சியம் நிறைவேற அரசியலில் போராடும் திருமதி பிரேமலதா மீது ஏவப்படும் அவதூறுகளையும் பழி சொற்களையும் கூறுபவர்களை காணும் பொழுது கோபம் மட்டுமல்ல, அவர்களின் பிறப்பே தவறாக இருக்குமோ என்று எண்ண தோன்றுகிறது.
வேற யாராச்சும் சொல்ல முடியுமா? கேப்டன் விட்டுட்டு போன பணியை இன்னைக்கு திருமதி பிரேமலதா விஜயகாந்த் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஆதரவாக அவரோட மகன், அவங்களோட மகனை தாண்டி தேமுதிக தொண்டன்ற கடமையும் பொறுப்பும் எனக்கு இருக்கு. அந்த பொறுப்பு தான் எனக்கு முன்னாடி இருக்கிற லட்சக்கணக்கான மக்களுக்கும் இருக்கு. இன்னைக்கு வந்து அரசியலுக்கு வந்து தான் சம்பாதிக்கணும் எவ்வளவோ சொல்றான். ஒவ்வொரு தேர்தலையுமே தேமுதிக பேரம் பேசுது, பேரம் பேசுது, பேரம் பேசுது. என்ன பேரம் பேசுச்சு? என்ன பேரம் பேசுச்சு? Open challenge. நான் முன்னாடி இப்பயும் சொல்றேன், இத்தனை லட்சம் தேமுதிக தொண்டர்கள் இன்னைக்கும் நான் சொல்றேன். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில இருந்து டெல்லி வரைக்கும் எல்லாரும் நியூஸ் சேனல்ல பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே தெரியணும் என்ன பேரம் பேசணும். Open challenge. 2005க்கு முன்னாடி கேப்டனுக்கு என்ன சொத்து இருந்தது, இன்னைக்கு கேப்டன் குடும்பத்துக்கு என்ன சொத்து இருக்கு, நான் ஓபனா நான் சேலஞ்ச் பண்றேன். தயாரா? கண்ட கண்ட ஈன பயல்க பேரம் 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 பொட்டி பொட்டின்றீங்களே, யாரா நீங்களா? யாரு? கேப்டன் கால் நகத்துக்கு தூசாவீங்க நீங்களா?
ஏறக்குறைய
தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுகவிற்கு
இந்த தராசு வச்சுக்கின்னு
2021இல் இருந்த அதே
அடுத்து
இது பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் அந்த
கூட்டணி
இரண்டாவது இடத்தில்
கட்சி
உருவாக
தேமுதிக இருக்கிறது.
10%
தொடங்கியிருக்கிறது அப்படின்னே சொல்லலாம்.
அதிக
2% கீழே போய்கிட்டு இருக்குன்னா அதான்
ஆனா
தொகுதிகள் ஒதுக்க வேண்டும்,
காரணம்.
அதுல இப்போது வரைக்கும் இணையாத ஒரு
எப்போ
மாநிலங்களவை பதவி மட்டுமின்றி
கட்சியாக
எந்த கட்சி கூட கூட்டணி
மத்திய
தேமுதிக பார்க்கப்படுகிறது.
2019ல
அமைச்சரவையிலும் இடம்
டிஎம்கே
ஏன்னா
வழங்க வேண்டும் என்று
டிஎம்கே கூட போயிருந்தாங்க,
வந்து
பிரேமலதா
தேமுதிகவை பொறுத்த வரைக்கும்
நல்ல ஒரு
விஜயகாந்த் தரப்பில் நிபந்தனை
அதிகமாக
சமீபத்தில் நடந்த அந்த கடலூர்
கூட்டணி ஜெயிச்சிருக்காங்க.
விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த தேர்தலில்
மாநாட்டிற்கு பிறகு தங்களுக்கான
ஸோ அதனால டிஎம்கே எப்படி
5 விழுக்காட்டுக்கும் குறைவாக வாக்குகள்
2021ல போயிருந்தாங்க,
போகுதுன்றது தெரியல.
முக்கியத்துவம்ன்றது இன்னும்
ஒரு
பெற்ற தேமுதிக
அதிகமாகவே
ராஜ்யசபாவும்
இப்போ உட்காந்து டிஎம்கே
இவர்களுக்கு
நியாயமற்ற
போகலாமா
பிஜேபியோட
கோரிக்கைகளை
கொடுக்கக்கூடிய இடங்களை இன்னும்
ஈக்குவலாக
போகலாமான்னு தராசு வேலை
முன்வைப்பதால் அந்த கட்சியை
அதிகமாக கொடுங்க.
பண்றாங்க.
கூட்டணிக்குள்
குறிப்பாக வந்து
இந்த வேலை
சேர்ப்பதை
ஒரு
அதுக்கப்புறம்
பண்ணாலே முதல்ல
20க்கும்
யூனியன் மினிஸ்டர்
வழிமறிப்பதாக
கட்சிக்காரங்க போயிடுவாங்க.
மேற்பட்ட இடங்கள்
அதிமுக
கேட்குறாங்க. நீங்கள்
வந்து தங்களுக்கு தேவை
தலைவர் தெரிவித்துள்ளனர்.
டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் ஒரு
அப்படின்னு ஒரு
இப்போ அவர்கள் அந்த
கட்டுரை போட்டிருக்காங்க.
மற்றொரு புறம்
இதை வச்சுட்டு ஒரு கெயின்
ராஜ்யசபா சீட்டு வேணும்
திமுகவில்
பண்றாங்க.
அப்படின்னு அவங்க தரப்புல
எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல.
வடமாவட்டத்தைச் சேர்ந்த மூத்த
டிமாண்ட் வந்து
இதுதான்
அமைச்சர்களும்
ஒருவேளை விஜய்
இவங்க
எடப்பாடி
வந்தா
அதிமுக
பழனிசாமி அவர்கள்ட்ட
தேமுதிக தலைமை
கூட்டணியில் அவங்களுக்கு
வைக்கப்பட்டது.
பேச்சுவார்த்தை
இடம் இல்லை.
ஆனால்
அந்நியாரை கண்ட்ரோல்
ஸோ
எடப்பாடி
பண்ணுவாங்க,
திமுக
பழனிசாமி அவர்களை
தேமுதிக தரப்பில்
கூட்டணிக்கிட்டே
பொறுத்த வரைக்கும்
12 தொகுதிகள், மாநிலங்களவை
அப்போ இது ஒரு
பிஜேபிக்கு
அதிகபட்சமாக
பாசிட்டிவ்.
உள்ளிட்ட சில கோரிக்கைகள்
20 இல்ல 10 சீட்டு தான்
முதலமைச்சர்
முன்வைக்கப்பட்டுள்ளன.
வந்து
வேற அந்த மாதிரி
இதுபோல கடந்த 2 தினங்களாக தேமுதிகவுக்கு எதிரான ஆயிரக்கணக்கான வீடியோக்களும் ஊடக விவாதங்களும் யூடியூப் மற்றும் சமூக வலைத்தளங்களில் வலம் வருவதை காணலாம். இவை அனைத்தும் ஒரே ஸ்கிரிப்ட் என்பதிலேயே தெரிகிறது. அனைத்தும் தேமுதிகவுக்கு எதிரான சூழ்ச்சி என்று. ஆம், இந்த வீடியோக்கள் மற்றும் மைன்ஸ்ட்ரீம் மீடியாக்களில் பரப்படும் ஸ்கிரிப்டட் கான்டென்ட் என்னவெனில், தேமுதிக, திமுக மற்றும் அதிமுக இருகட்சிகளிடமும் பேரம் பேசுவதாகவும், 30லிருந்து 40 சீட் மற்றும் ஒரு ராஜ்ய சபா சீட் கேட்பதாகவும் கூறிவிட்டு, மறக்காமல் அனைவருமே இந்த கட்சிக்கு 0.5% வாக்கு மட்டுமே உள்ளது என்று கூறுவதிலேயே தெரிகிறது இவர்களை ஏவிவிட்ட முதலாளிகள் யார் என்றும் யாருக்காக இவர்கள் இப்படி கூவுகிறார்கள் என்று. இவர்கள் கூறுவது முழு பூசணிக்காயை சோற்றில் மறைப்பதைப் போல உள்ளது. காரணம், 2021ஆம் ஆண்டு தேர்தல் நேரங்களில் ஏற்பட்ட என்பதை விட இரு திராவிட கட்சிகளின் சூழ்ச்சியால், கடைசி நேர குளறுபடிகளால் தேமுதிக அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்துடன் கூட்டணியோடு 60 இடங்களில் போட்டியிட்டு கட்சியின் வாக்கு சதவிகிதம் 0.5% குறைந்தது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் 5 இடங்களில் போட்டியிட்டு தேமுதிகவின் வாக்கு சதவிகிதம் கிட்டத்தட்ட 3% உயர்ந்துள்ளதோடு மட்டுமல்லாமல், பல தொகுதிகளில் அதிமுகவின் மோசமான தோல்வியை தடுத்ததில் தேமுதிகவுக்கு மிக முக்கிய பங்கு உள்ளது என்பதை அதிமுகவின் முன்னணி நிர்வாகிகளே மறுக்க மாட்டார்கள். மற்றும் சிலரோ தேமுதிக அதிமுக கூட்டணியில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அளிக்கப்படும் சீட்டுகளை விட ஒரு சீட் அதிகமாகவும் மற்றும் ஒரு ராஜ்யசபா சீட் கேட்பதாகவும், ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதற்கு மறுப்பு தெரிவிப்பதாகவும் கருத்துக்களை பரப்பிக் கொண்டுள்ளார்கள். இவற்றையெல்லாம் பார்க்கும் பொழுது அனைத்து தலைவர்களும் கூட்டணி பேசும் பொழுது இந்த அறவேற்காடு யூடியூபர்களையும் மீடியா புரோக்கர்களை அருகில் வைத்துக்கொண்டு அவர்களின் ஆலோசனையின்படியே தேமுதிகவுக்கு சீட் ஒதுக்கப்படுவதைப் போலவே உள்ளது. இவர்களின் உருட்டுகளை பார்க்கும் பொழுது நமக்கு எழும் கேள்விகள் என்னவெனில், திருமதி பிரேமலதா விஜயகாந்த் மற்ற அரசியல் கட்சிகளின் தலைவர்களைப் போல கூட்டணி பேச்சுவார்த்தைகளை மறைக்காமல் வெளிப்படையாகவே எங்களிடம் திமுக மற்றும் அதிமுக இருகட்சிகளுமே கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு இருக்கின்றன. அது மட்டுமல்ல, எங்கள் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களின் விருப்பப்படியே கூட்டணி அமைப்போம் என்று பலமுறை ஊடகங்களின் பேட்டிகளில் தெரிவித்துவிட்டார். பின் எப்படி உங்களால் தேமுதிக இரு கட்சிகளிடமும் மறைமுகமாக கூட்டணி பேரம் நடத்துகிறது என்று திரித்து பேச முடிகிறது? அதிமுக கூட்டணியில் பாமக விட ஒரு இடம் அதிகம் கேட்பதில் என்ன தவறு? பாமக குறிப்பிட்ட, அதாவது வட மாவட்டத்தில் மட்டுமே வாக்கு வங்கி கொண்ட கட்சி. ஆனால் தேமுதிக தமிழகத்தில் அனைத்து பகுதியிலும் பரவலான வாக்கு வங்கியை பெற்றுள்ள கட்சி மற்றும் திமுக அதிமுகவிற்கு இணையான கட்சி கட்டமைப்பு மற்றும் பூத் முகவர்களை கொண்ட கட்சி என்பதற்கு தேர்தல் ஆணையத்தின் அதிகாரப்பூர்வ வலைதளத்தில் உள்ள தகவல்களிலே உறுதி செய்து கொள்ளலாம். அது மட்டுமல்ல, இந்த முறை தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட் தர எடப்பாடி மறுப்பதாகவும் ஒரு ராஜ்யசபா சீட் பாமகவுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் வரும் தகவல் உண்மையெனில், அந்த நிபந்தனைகளை ஏற்றுக்கொண்டு தேமுதிக அதிமுக கூட்டணி வைத்தால் எந்த ஒரு தேமுதிக தொண்டனும் ஏற்றுக்கொள்ள மாட்டான்.
காரணம், 2021 சட்டமன்ற தேர்தலிலே பாமகவுக்கு ஒரு ராஜ்யசபா சீட் மற்றும் கணிசமான சட்டமன்ற தொகுதிகளை கொடுத்து எடப்பாடி பழனிசாமி தேமுதிக முதுகில் குத்திய பொழுதும், 2024 நாடாளுமன்ற தேர்தலில் கடைசி நேரம் வரை அதிமுக கூட்டணியில் பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு பாமக எடப்பாடியின் முதுகில் குத்திவிட்டு பாரதிய ஜனதா கூட்டணியில் ஐக்கியமானது. அந்த சமயத்தில் அதிமுகவுடன் கூட்டணி சேர எந்த கட்சியும் முன்வராத பொழுது தேமுதிக நம்பிக்கைக்குரிய தோழனாக தோள் கொடுத்தது. அப்பொழுது போடப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் விரைவில் வரும் ராஜ்யசபா காலி இடங்களில் ஒன்று தேமுதிகவுக்கு வழங்கப்படும் என்று அதிமுக சார்பில் கூறப்பட்டது. ஆனால் தேர்தலுக்கு பிறகு ராஜ்யசபா சீட் தராமல் எடப்பாடியார் தேமுதிகவுக்கு இழைத்த துரோகத்தை எந்த தேமுதிக தொண்டனும் மறந்திருக்க மாட்டான். பிறகு ஊடகங்களின் வாயிலாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நிச்சயமாக 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக காலியாகும் ராஜ்யசபா சீட் தேமுதிகவுக்கு வழங்கப்படும் என்று உறுதியளித்ததை ஒட்டுமொத்த தமிழக மக்களும் அறிவார்கள். இப்படி இருக்கையில் மீண்டும் பாமகவுக்கு ராஜ்யசபா சீட் கொடுத்துவிட்டு தேமுதிக முதுகில் குத்த நினைத்தால் தமிழக மக்களே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு பாடத்தை தேர்தலில் புகட்டுவார்கள். ஊடக புரோக்கர்களும் அடிமை யூடியூப் சேனல்களும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். தேமுதிக என்ற கட்சியும் தொண்டர்களும் கேப்டன் என்ற மாமனிதரின் அன்பாலும் அவரின் மனித நேயத்தால் ஈர்க்கப்பட்டவர்களாலும் கட்டியெழுப்பப்பட்ட எஃகு கோட்டை ஒருபொழுதும் உங்களின் அவதூறுகளாலும் வீண் பழி சொற்களாலும் சிதைத்துவிட முடியாது என்பதற்கு மிகப்பெரிய பதிலடிதான் அண்மையில் கடலூர் மாநாட்டில் கூடிய கூட்டத்தின் ஒரு பகுதி.